ஆக்ஷன்னா டேரக்டர் சொல்லுவார், ஏன்னா கேட்காதுல்ல.
ஆமா.
அப்போ ரெண்டு மிஸ் ஆகி போச்சு. அப்போ நீங்கள் இந்த ஆக்ஷன்னு நீங்கள் சொல்லிக்கிங்க, நான் உங்களே பார்த்துக்கிறேன், கேமரா எதுவும் பார்க்க மாட்டேன்.
<laughs>
நீங்கள் இங்கேருந்து அங்கே அப்படி கை காட்டிடுங்க.
ம்.
கை காட்டினோம்னா நான் அங்கே ஆரம்பிச்சிடும்.
ம்.
ஆக்ஷனே ஆக்ஷன்ல தான் சொல்லியிருக்காங்க சார்.
ஆக்ஷனில் ஆக்ஷன் வந்து வாயில் சொல்லாத, கையில் சொல்லுங்கள், கையில் சொல்லுங்க.
ஆக்ஷன் ஆக்ஷன்ல பண்ணு.
மறுபடியும் ஸ்டார்ட் கேமரா, இந்த ஆக்ஷன், அப்புறம் டக்கு, அப்புறம் அப்புறம் டைலாக்
ம். ம்.
இல்ல.
அங்கேயும் அவரே பார்த்துட்டு இருப்பேன். உங்களை பார்த்துட்டு டைலாக் பேசணும்னா அங்கே பார்த்துட்டு அவர் கை காட்டுக்கப்புறம் அப்புறம் உங்களை பார்த்துட்டு
ஓ!
ஓகே.
நான் பேசுகிறது. இப்படி வெறும் சைகையிலேயே சீனை முடித்தா ஒரு மூணு நாள்.
அய்யய்யோ!
ஓகே.
அப்புறம் என்ன ஆச்சுன்னா நைட்லாம் த்ரோட்டு போச்சு எனக்கு.
ஆ.
கத்தி பேசணும்ல.
சத்தமா பேசு பேசு.
ஆமாம் ஆமாம் பேசி பேச்சே இதாக போச்சு. நைட்டு வந்து ஹாட் வாட்டர் கொடுத்து ம மறுநாள் திருப்பி கத்தணுமே.
ஆமா.
ஆமாம். அப்புறம் நைட்டில் ஹாட் வாட்டர் கொடுத்து குரலே மூணாவது நாள் குரல் டோட்டலாக மாறி போச்சு, கரகரன்னு ஆகி போச்சு.
ஓ!
அப்படி இந்த படத்தில் கஷ்டப்பட்டு நடித்தோம்னா இது
ஓகே. இந்த ஒரு மூணு நாள்.
அந்த ஃபேக்டரி சீன்.
ஒரு ஃபைட் பண்ணதோ அடித்து பிடிச்சி உருட்டுனதோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பேசுனதே கஷ்டப்பட்டு தான்.
ஓகே. ஓகே. ஓகே.
ஓகே.
சரி.